ஓம் நட்சத்திராணி ரூபம் அஸ்வினௌ யாத்தம் இஷ்டம் மனுஷானாம் அமும் மனுஷானாம் சர்வம் அனுஷானாம். நாம் எவ்வளவோ காரியங்களை, தான தர்மங்களை, இறை பூஜைகளை செய்து வருகின்றோம். நமக்கு எல்லாம் முழுமையாக கைகூட வேண்டும் என்று நியாயமாக பிரார்த்தனை செய்கின்றவர்களுக்கு மட்டும் இந்த அபிஜித் முகூர்த்தம் நன்மை செய்யும். பிறருக்கு தீங்கு நினைப்பது, கெடுதல் நினைப்பது இவைகளெல்லாம் கண்டிப்பாக செய்தால் அதனுடைய விளைவுகள் குலத்தையே 7 தலைமுறையை தாக்கும். ஆகையினால் அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி சொல்லுபவர்கள் பேசுபவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொல்லுபவர்களுக்கு புண்ணியம்தான் வர வேண்டுமே தவிர அது பாபமாக மாறக்கூடாது. நட்சத்திர மகிமையை பற்றி சொல்லும் பொழுது மிக எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு நல்லதுக்கு ஒரு காரியம் சொல்லும்போது அதில் பலவிதமான உருமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் நல்லவர்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் வேலை செய்யும். இதை விளம்பரத்திற்காக யார் எது செய்தாலும் அது நடைபெறாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை, இன்று இரவு 12 மணி 11 நிமிடம், இன்று இரவு 12 மணி 11 நிமிடம், அது முதல் 12 மணி 35 நிமிடம் வரை அந்த 24 நிமிஷங்கள் மிக புனிதமான நேரம். உங்களது உறக்கத்தை எல்லாம் முடிந்தால் தேவைப்பட்டால் ஒதுக்கி வைத்துவிட்டு நீங்கள் நியாயமான கோரிக்கைகளை கோவிலிலோ உங்களது பூஜை அறையிலோ இரு திருவிளக்கு ஏற்றி அதை வைத்து வழிபட்டு பிறகு இறை தியானத்தில் உங்களது காரியத்தை செய்யலாம். இப்படி பல முறை செய்தால்தான் வெற்றி கிடைக்குமே தவிர ஒரு முறை செய்தேன் ஒரு முறை செய்தேன் என்று பிதற்றி கொண்டு இருக்கின்றார்கள். அதை பற்றி ஒரு ஜோடனையான செய்திகள் ஒளிபரப்பு வருவதாக பல பேர் சொல்கின்றார்கள். அது உத்தமமாக இருக்குமா என்பதை நாங்கள் சொல்ல மாட்டோம். இதனுடைய நிகழ்ச்சிகள் மிக புனிதமானது, பாதுகாப்பானது. இது இறை ரகசியம் பெற்ற ஒன்று. அதற்கு விளம்பரம் என்பது தேவை உண்டா? கிடையாது. ஏன் காதால் கேட்கின்றோம்? அந்த காலத்திலே வானொலியிலேயே செய்தியை கேட்டோம், அதன்படி வாழ்ந்தோம். இப்பொழுது கண்ணால் பார்த்துதான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இது மனிதனை பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த முகத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பார்க்கும் பொழுது உங்களது எண்ணங்கள் அங்கே வசமாகிவிடும். மிக ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய அபிஜித் நட்சத்திரம் இப்படி வருகின்றது. சனிக்கிழமை இரவு 12:11 மணிக்கு மேலே அது விடிந்தால் ஆங்கில தேதிப்படி ஞாயிற்றுக்கிழமை 12:35 வரை நீங்கள் உத்தமமானவர்களாக இருந்தால் உங்களது காரியம் சத்தியமாக வெல்லும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளால் அருணாச்சலா.